வணக்கம் நேயர்களே, மீண்டும் டாக்டர் எஸ்ஜி உங்களுடன் அல்சர் மற்றும் அதனுடைய காசஸ் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம் லாஸ்ட் வீடியோவில். ஸோ இப்போது அல்சரை குணப்படுத்தக்கூடிய 5 காய்கறிகள் இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ், நீங்கள் எவ்வளோ நாள்பட்ட அல்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், குடல் புண், இரைப்பை புண் மற்றும் உணவு பாதை புண்ணால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த 5 காய்கறிகளை முறையாக சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வந்தால் உங்களுடைய அல்சர் மேலும் அதிகமாகாமல் பார்த்து கொள்ள முடியும், அக்ரவேட் ஆகாமல் பார்க்க முடியும். ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் அக்ரவேட் ஆகாமல் பார்த்து கொள்வதோடு கூட அல்சர் அதிகரிக்கக்கூடிய வேலைகள் எதுவும் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த 5 காய்கறிகள் மட்டுமே உங்களுடைய அல்சரை குணப்படுத்தும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் 1, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் பெரும்பாலும் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். அதில் 5 காய்கறிகள் சொன்னால் முதல் இடம் வகிப்பது வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் வந்துட்டு முறையாக சரியாக ஒரு அல்சர் பிரச்சனை உள்ள நபர் பயன்படுத்துகிறார் என்றாலே அல்சர் நோயினுடைய வீரியத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக சீக்கிரமாக குணமடைந்து வர முடியும். எப்படி வெண்டைக்காயை பயன்படுத்துவதுன்னா, காலையில் முதல் காலை எழுந்தவுடன் முதன் முதலில் இந்த ஃப்ரெஷ் வெண்டைக்காயை ஸ்டோர் பண்ணாமல், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ் வெண்டைக்காய் மினிமம் 3 வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு பச்சை வெண்டைக்காயை வெறும் வயிற்றில் காலையில் எடுத்துக்கணும். ஸோ இது எவ்வளோ நாள் சார் எடுத்துக்கலாம்? எஸ், நீங்கள் 1 or 2 months கூட எடுக்கலாம், தப்பே கிடையாது. சரி, எப்படி இது குணப்படுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அல்சர் பேஷண்ட்டுக்கு வந்துட்டு ஆசிடிட்டி இருக்கும், நிறைய அமில சுரப்பும் மற்றும் அமில சுரப்பும் வந்துட்டு இந்த ஏற்கனவே இருக்கிற புண்ணை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கும். இந்த பச்சை வெண்டைக்காய் காலை நேரத்தில் எடுத்துக்கொள்வதன் மூலமாக ஆசிடிட்டி ஆல்கலிக்காக மாறுது. ஸோ அமிலத்தன்மை வந்துட்டு மிதமாக்கப்படுகிறது, சமநிலைப்படுத்தப்படுகிறது. இந்த செகண்டு, வெண்டைக்காயில் நேச்சுரலாகவே புண்ணாற்றக்கூடிய ப்ராப்பர்ட்டி அதில் இருக்குது. ஸோ இந்த 2 மிக முக்கிய காரணங்கள் இருப்பதாலும் இந்த வெண்டைக்காயில் உள்ள வளவளப்பு தன்மை உங்களுடைய இரைப்பை புண் மேலே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கோட் ஃபார்ம் பண்ணும். அது மேலே போய் கொஞ்சம் படிஞ்சிரும். ஸோ இதில் எந்த காரம் இல்லாத இருப்பதனால உங்களுக்கு அது அடுத்த வேளை உணவுகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த உணவு அந்த புண்ணு நேரடியாக பாதிக்காமல் பராமரிக்கும். ஸோ இந்த நல்ல காரணங்கள் இருப்பதனால் வெண்டைக்காய் சிறந்த காய்கறி அல்சர் பேஷண்ட்டுக்கு. ரெண்டாவது காய்கறி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுரைக்காய்.
பாட்டில் கார்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ சுரைக்காய் மிகச்சிறந்த ஒரு காய். யாருக்கு அப்படின்னா அல்சர் பேஷண்ட்டுக்கு. ஸோ இதை எப்படி வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். பட் இயன்ற மட்டும் வெறும் வயிற்றுல பயன்படுத்துங்க. இயன்ற மட்டும் வேக வைக்காமல் பயன்படுத்துறது ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். சுரக்காய் பச்சையாக நிறைய பேர் நம்ம சாப்பிட்ருப்போம், பாயில் பண்ணாமையே. ஸோ காலையில் முதல் உணவை ப்ரஷ் பண்ணாமல், பெட்டர் வந்து ப்ரஷ் பண்ணக்கூடாது. ப்ரஷ் பண்ணாமல் நேரடியாக நீங்கள் சுரைக்காயை நல்லா ஃப்ரெஷ் பாட்டில் கார்டு கட் பண்ணி நீங்கள் குறைந்தபட்சம் வந்துட்டு ஒரு 2 கேக் சைஸ், 2 கேக் அளவுக்கு, அல்லது நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, வெயிட்டு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 50 to 100 grams அளவுக்கு சுரைக்காய் வந்துட்டு அந்த சுரைக்காயோட உள் சுவர் உள்ளே வந்துட்டு வெள்ளை நிறத்தில் உள் சுவர் இருக்கும். அதை அப்படியே நல்லா கடித்து மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அல்சர் ரீகர்ஜிடேஷன் குறையும். இந்த காலை நேர குமட்டல், காலையில் வந்துட்டு ரிட்டன் வர்றது, இதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே சமயத்தில் புண் மேலும் அதிகமாக அமையும். இந்த காலை சுரைக்காய் உங்களை பாதுகாக்கும். மூன்றாவது ஒரு மிக முக்கியமான ஒரு காய்கறி, இதுவும் வந்துட்டு உங்களுடைய அல்சர் புண்ணு வந்துட்டு இந்த கிரானிக் அல்சர், அதாவது இரைப்பை புண்ணு வந்திருக்கும். ஆனால் அந்த புண்ணோட பரப்பளவு ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த மாதிரி பரப்பளவு பெருசாக இருக்கும் பொழுது என்ன மெடிசன் போட்டாலுமே அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ரிலீஃப் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பச்சை காய்கறி மருத்துவம் உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் கொடுப்பதாக இருக்கும். ஸோ மூன்றாவது காய் என்ன அப்படின்னா ட்ரம்ஸ்டிக், முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காயோட உள் பகுதி இருக்கு இல்லைங்களா, செமி பாயில்டு, ஒரு அரை வேக்காடாக பண்ணி நல்ல ஒரு பிஞ்சு முருங்கைக்காயை ஒரு அரை செமி பாயில் பண்ணிக்கிட்டு அதை உள் சுவரை வந்துட்டு நல்லா இது பண்ணி, காரம் போடக்கூடாது, மெயினாக சால்ட் யூஸ் பண்ணலாம் வேக வைக்கும்போது. அதை மட்டும் பண்ணிவிட்டு மினிமம் 2 முருங்கைக்காய், ஒரு ஃபுல் முருங்கைக்காயில் 2 முருங்கைக்காய் வந்துட்டு காலையில் ஃபஸ்ட்டு ஃபுட்டாக, இது எல்லாமே வந்து காலை முதல் ஆகாரமாக நம்ம இரைப்பைக்குள்ளே போகணும். நீங்கள் டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி, காஃபி சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை நீங்கள் உள்ளே அனுப்பியிருக்கணும். ஸோ அரை வேக்காடாக வேக வைத்த முருங்கைக்காயினுடைய உள் சுவர், இது மூன்றாவது மூலிகை. ஸோ நான்காவது காய் என்ன அப்படின்னா கேபேஜ் என்கிற முட்டைக்கோஸ், தமிழில் முட்டைக்கோஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல. இது ஒரு மிகச்சிறந்த அல்சர் நிவாரணி, மிக அற்புதமான ஒரு அல்சர் நிவாரணி. ஸோ இந்த முட்டைக்கோஸ் வந்துட்டு பெரும்பாலும் நம்ம நிறைய மருந்து போட்டு வளர்க்கப்பட்ட முட்டைக்கோஸ் தான் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. பட் முடிந்த வரைக்கும் ஆர்கானிக் முட்டைக்கோஸ் பயன்படுத்துங்க. பல இடங்களில் மருந்து பயன்படுத்தாமல் முட்டைக்கோஸ் வளர்ப்பு செய்கிறாங்க. ஸோ இந்த ரசாயன உரம் இல்லாத முட்டைக்கோஸ் இருப்பது மிகச்சிறந்ததாக இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு அதோட லேயர், உள் லேயர் எடுத்துகிட்டு ஜூஸ் போட்டுக்கலாம். அது வேக வச்சும் எடுத்துக்கலாம். பட் வேக வைக்கும் பொழுது மெயினாக எந்த காரம் பயன்படுத்தக்கூடாது, லேசான சால்ட்டு மட்டும் போடலாம். செமி பாயில்டாக இருக்கணும். ஃபுல்லி பாயில் பண்ணுறதை விட செமி பாயில்டாக இருக்கிறது நல்லாயிருக்கும். இதை விட வந்துட்டு நீங்கள் பெட்டர் வந்துட்டு கேபேஜ் எடுத்துகிட்டு ஒரு 4 லேயர் எடுத்து ஜூஸ் மட்டும் போட்டு, ஜூஸை போட்டு ஒரு 20 to 30 ml மட்டும், ஒரு 20-30 ml அளவுக்கு, ஒரு நம்ம குடித்தோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் டம்ளர் இருக்கிற அளவுக்கு மட்டும் அதுலேருந்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. முட்டைகோஸ் ஜூஸ். இதை மட்டுமே காலை நேரத்தில் அதனோட கூட கொஞ்சமாக ஹனி மிக்ஸ் பண்ணலாம். இது கூட டர்மரிக் மிக்ஸ் பண்ணலாம். மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, இதை மிக்ஸ் பண்ணலாம் இந்த கேபேஜ் ஜூஸ் கூட. அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளும் பொழுது மிக அற்புதமான பலனை காண முடியும். அல்சருடைய தீவிரத்திலிருந்து மிக எளிமையாக நீங்கள் வெளியில் வர முடியும். பெரிய மருத்துவ செலவு இல்லாமல் இதெல்லாம் செய்து கொள்ள முடியும். கடைசியான காய்கறி வெண்பூசணி. நம்ம பல இடங்களில் பார்த்துருப்போம், ரோட்டில் வந்து ஒடிச்சு வச்சுருப்பாங்க, நம்ம அதை பயன்படுத்திக்க மாட்டோம். பட் வெண்பூசணி ஒரு அற்புதமான குன்ம நிவாரணி. ஆங்கிலத்தில் ஆன்டி அல்சர் வெஜிடபிள், அதில் ஆன்டி அல்சர் எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் ஒரு மருந்தை நேரடியாக கொண்டு போய் புண்ணில் வைக்கிறதுக்கு இணையானது இந்த காய்கறிகளை எல்லாம் காலை முதல் வேலையாக எடுத்துக்கொள்வது. இப்போ நம்ம கை காலில் புண்ணு இருந்ததுன்னா எப்படி மெடிசன் எடுத்து புண்ணில் நேரடியாக நம்ம அப்ளை பண்ணி புண்ணை கட்டு போட்டு புண்ணை வந்துட்டு வேறு எந்த வெளி புற காரணிகளும் புண்ணை தாக்காமல் நம்ம பாதுகாப்போம் இல்லையா? இரைப்பை புண்ணு அந்த மாதிரி செய்ய முடியாது, நம்ம தனிமைப்படுத்த முடியாது. ஸோ இந்த காலை நேரத்தில் இந்த காய்கறிகளை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக நீங்கள் புண்ணு மேலே நேரடியாக ஒரு மருந்தை போட்ட மாதிரி கணக்காகும். ஸோ வெண்பூசணி எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா இரண்டு விதமாக பயன்படுத்தலாம். செமி பாயில்டாகவும் பயன்படுத்தலாம். அரை அளவுக்கு அரை வேக்காடாக செஞ்சு அதை நீங்கள் காலையில் முதல் உணவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது வெண்பூசணி ஜூஸ் மிக அற்புதமாக இருக்கும். ஒரு வெண்பூசணி நல்ல ஒரு இளம் வெண்பூசணி எடுத்து அதை கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஜூஸ் பண்ணி அது கூட சும்மா ஒரு கால் லெமன் மட்டும், அதிகம் இல்லை, கால் பாகம் லெமன், நிறைய லெமன் எடுக்க வேண்டாம், கால் பாகம் லெமன் கூட மோர் யூஸ் பண்ணிக்கலாம், பட்டர் மில்க். ஸோ அரை டம்ளர் மோர், கால் பாகம் லெமன் அண்டு அரை டம்ளர் வெண்பூசணி ஜூஸ், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி காலையில் ஃபஸ்ட்டு ட்ரிங்காக இதை எடுத்துக்கும் பொழுது தொடர்ந்து ஒரு மாதம் முதல் 1.5 மாதம் வரைக்கும், ஒரு 45-48 நாள் வரைக்கும் தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுது எவ்வளோ மோசமான அல்சராக இருந்தாலும் அல்சரோட வலி குறையும், ரீகர்ஜிடேஷன் அந்த எதிர்த்து வர்றது உங்களுக்கு பெரிய அளவு குறையும், அடிக்கடி மலம் கழிக்கிறது இந்த அல்சர்னால் ஏற்படக்கூடிய குடல் எரிச்சல் குணமாகும்.
ஸோ இந்த வீடியோவில் அல்சரை குணப்படுத்தக்கூடிய 5 மிகச்சிறந்த மூலிகைகள் பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த 5 ஹெர்ப்ஸுமே வந்துட்டு நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு வருகின்ற மூலிகைகள் தான். இது எங்கேயும் கிடைக்காத மூலிகைகள் கிடையாது, நம்ம ரெகுலராக பயன்படுத்துறது தான். பட் இவை அந்த 5 முக்கிய மூலிகைகளும் வந்துட்டு நமக்கு குடல் புண்ணு ஆற்றுவதில் மிகச்சிறந்த நிவாரணியாக செயல்படுகிறது. ஸோ நம்பர் 1 என்ன அப்படின்னா ஹனி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேன் அற்புதமான புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு கடவுளால் கொடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு அருட்கொடை. ஸோ அந்த ஹனி ஒரு முக்கியமான ஒரு ஹெர்பல் குன்ம அல்சரை நிவர்த்தி பண்ணுறதுல. அண்ட் ரெண்டாவது வந்துட்டு டர்மரிக், மஞ்சள். எவ்வளோ மோசமான புண்ணாக இருந்தாலும் மஞ்சள்னால் வந்துட்டு குணப்படுத்த முடியும். ஸோ ரெண்டாவது ஹெர்பல் மஞ்சள். மூன்றாவது ஹெர்ப் என்ன அப்படின்னா அலோவேரா, சோற்று கற்றாழை. நான்காவது வெந்தயம். ஐந்தாவது ஹெர்பல் அருகம்புல். அற்புதமாக பயன்படுத்தலாம் இல்லையா? இது ஐந்துமே நம்ம வீட்டில் பயன்படுத்துறது தான். ஸோ இந்த ஐந்து வந்துட்டு கம்பைண்டாகவும் யூஸ் பண்ணலாம், தனித்தனியாகவும் பயன்படுத்த முடியும். நான் சொன்ன ஐந்துமே வந்துட்டு நீங்கள் ஒன்றோட ஒன்று இணைத்து அதற்கேற்ப ஒரு காம்பினேஷனை ஏற்படுத்தி கொண்டு நாம் பயன்படுத்தலாம், அல்லது தனித்தனியாகவும் பயன்படுத்தலாம். அதில் ஒரு சில காம்பினேஷன் நான் சொல்கிற வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அல்சர் பேஷண்ட்டுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்பர் 1 ஹனி. ஹனி பல விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தனியாகவும் பயன்படுத்தலாம். பட் எப்போ ஹனியை பயன்படுத்தினாலும் ஹீட்டாக்க வேண்டாம். சில இடங்களில் வந்துட்டு சிலர் மருத்துவத்துறை அல்லாதவங்க அல்லது சித்த மருத்துவத்தை பற்றி அறியாதவர்கள் வந்துட்டு நிறைய வீடியோ போடுறத நான் பார்க்குறேன். பட் அதில் சிலவங்க சொல்லுவாங்க, இதில் இது வந்து இதோட கலக்குங்க அதோட கலக்குங்க அப்படின்ட்டு. பட் பெட்டர் ஹனி எப்போவுமே வந்துட்டு you should not boil it. You can add it with lukewarm வாட்டரில், அதாவது ஒரு லேசான இளம் சூட்டில் மிக்ஸ் பண்ணலாம் ஹனியை. பட் ஹனியை போட்டுட்டு வேக வைக்கிறது, ஹனியை போட்டு சூடு பண்ணுறதெல்லாம் பண்ணாதீங்க, அது தப்பான அட்வைஸ். ஸோ ஹனியை நீங்கள் அப்படியே காலை எம்டி ஸ்டமக்கில் ஹனி அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது லேசான சூடு உள்ள இளம் சூடு உள்ள நீரில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி காலையில் எடுத்துக்கலாம். இது சிறந்த பலன் கொடுக்கும். ஸோ ஹனி வந்துட்டு நம்ம இன்னொரு விதத்தில் நம்ம பயன்படுத்த முடியும், மற்ற மூலிகைகளோட மிக்ஸ் பண்ணி நம்ம பயன்படுத்த முடியும். எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா அலோவேரா கூட அற்புதமாக பயன்படுத்தலாம். சோற்றுக்கற்றாழை எடுத்துட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு ஒரு 10-15 முறை நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்கிற ஜெல் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த கற்றாழையினுடைய சோறு மட்டும் எடுத்துகிட்டு அதை வந்துட்டு ஹனியில் தோய்த்து எடுக்கிறது. ஹனியில் வந்துட்டு ஜஸ்ட் அப்படியே டிப் பண்ணி அப்படியே எடுத்துருங்க. அப்படியே போட்டு வாயில் போட்டு மென்று முழுங்கி விடலாம். இது வந்து காலை எம்டி ஸ்டமக்கில் பண்ணுறது தான் மிக அற்புதமாக இருக்கும். மூன்றாவது வந்துட்டு மஞ்சள்.
மஞ்சளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அதிகமான மஞ்சள் பயன்படுத்தக்கூடாது. ஒரு அரை சிட்டிகை அளவு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குறைவாகவே எடுத்து பயன்படுத்துறது தான் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மஞ்சளை எது கூட கம்பைன் பண்ணலாம் அப்படின்னா, சேர்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் நான் கடைசியாக சொன்ன அருகம்புல் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அருகம்புல் சுத்தமான அருகம்புல் எடுத்துகிட்டு நல்லா க்ரஷ் பண்ணி அதுலேருந்து சாறு எடுத்துக்கோங்க. அதிகமான சாறு தேவையில்லை, வெறும் 20 ml மட்டும் இருந்தால் போதும். வெறும் 20 ml சாறு மட்டும் அருகம்புல் சாறு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு அரை சிட்டிகை வந்துட்டு மஞ்சள், நல்ல ஒரு சுத்தமான மஞ்சள் அது கூட மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதற்கு சுவை கொடுப்பதற்காக அல்லது இனிப்பு சுவை கொடுப்பதற்காக நீங்கள் அதில் ஹனி மிக்ஸ் பண்ணலாம் தாராளமாக. அல்லது பனங்கருப்பட்டி அது கூட மிக்ஸ் பண்ணலாம். பனங்கருப்பட்டி பாகு எடுத்து மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா ஜஸ்ட் அப்படியே பனங்கருப்பட்டி எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, அது ஒன்லி வந்து டேஸ்ட்டுக்காக. ஸோ இந்த காம்பினேஷனை, இந்த அருகம்புல் ஹனி காம்பினேஷனில் ஒரு 20லேருந்து 30 ml எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிட்டு காலை எம்டி ஸ்டொமக்கில் ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி, don't forget, brush பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் ரெகுலராக ஒரு 10 to 15 days கொஞ்சம் ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி அருகம்புல் சாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது சில நேரங்களில் வந்துட்டு உங்களுக்கு மலச்சிக்கல் தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் கிராஸ் ஐட்டம் அப்படின்றனால, புல் சம்மந்தமானதுன்றனால கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கலாம் சம்டைம்ஸ். பட் அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வந்துட்டு சாதாரணமாக பனானா அல்லது மற்ற பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அதாவது சரி பண்ணிக்கிறோம். ஸோ 5 வெந்தயம் நான் சொன்னேன் இல்லையா, ஸோ வெந்தயத்தை வந்துட்டு குடல் புண், குடல் எரிச்சல், குடல்வால் வீக்கம், அடிக்கடி மலம் கழித்தல் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் வெந்தயத்தை மருந்தாக பயன்படுத்தலாம். வெந்தயத்தை வந்துட்டு ரெண்டு விதத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படியே ப்ளைனாகவும் எடுத்துக்கலாம். பட் வெந்தயத்தை முளைக்கட்டி எடுத்துக்கிறது மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். ஸோ இந்த இதில் நான் முளைக்கட்டி பயன்படுத்துறதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இந்த வெந்தயத்தை வந்துட்டு எது கூட நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம் அப்படின்னா, பெட்டர் வந்துட்டு அலோவேரா கூட சேர்த்துக்கொள்ளலாம். அலோவேரான்றது என்ன, சோற்றுக்கற்றாழை கூட சேர்த்துக்கொள்வது மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். ஸோ இரவே வந்துட்டு சோற்றுக்கற்றாழை நீங்கள் எடுத்துடுறீங்க அப்படின்னா, நைட்டே எடுத்துடுறீங்க அப்படின்னா சோற்றுக்கற்றாழையோட அந்த இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் எடுத்து அந்த வெந்தயம் ஃபுல்லாக அந்த சோற்றுக்கற்றாழை சோறு முழுவதும் வெந்தயத்தை அப்படியே ஒட்ட வச்சுருங்க. அது ஒட்ட வச்சு ஒரு காட்டன் துணியில் ஜஸ்ட் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வெந்தயம் நல்லா அந்த அலோவேரா உள்ள அந்த ஈரப்பதத்தெல்லாம் நல்லா எடுத்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் வெந்தயம் உப்பு ஆரம்பிச்சிடும், ஊறி உப்பு ஆரம்பிச்சிடும். ஸோ காலையில் எழுந்த உடனே அதை அப்படியே எடுத்து நீங்கள் மென்று அல்லது அப்படியே கூட நீங்கள் முழுங்கிடலாம். இது நேரடியாக வயிற்றுக்கு போனாலே போதுமானதாக இருக்கும். அதிகமான அளவு தேவையில்லை. ஒரு நம்ம தேங்காய் பர்ஃபி இருக்கும் இல்லையா, இந்த சைஸ், இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டாலே போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த 5 மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஸோ இந்த வீடியோவில் குடல் புண்ணை ஆற்றக்கூடிய அற்புதமான பழங்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதல் அற்புதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பழம், குறிப்பாக அல்சர் நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு பழமாக கருதப்படுவது மாதுளை. ஸோ இந்த பொமிகிரானட் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய மாதுளை பழத்தை மாதுளை பழமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் மாதுளை பிஞ்சாக எடுத்துக்கொள்வது மிக அற்புதமான ஒரு பலன் கொடுக்கும். மாதுளை பிஞ்சாக இருக்கும் பொழுது அதை எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மேல் தோலோடு சேர்த்து நல்லா மென்று சாப்பிடணும் வெறும் வயிற்றில். ஸோ வாரத்தில் ஒரு 2 முறை 3 முறை தொடர்ந்து இந்த மாதுளம் பிஞ்சை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே குடல் சம்பந்தமான புண்கள் வெகு விரைவில் ஆறிவிடும். ரெண்டாவது, மாதுளை பழங்களை வந்துட்டு நீங்கள் ஜூஸாகவோ அல்லது பழமாகவோ குறுகிய இடைவெளியில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம அட்வைஸ் பண்ணியிருப்போம் கிளினிக்கில், மாதுளை பழம் சாப்பிடுங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லியிருப்போம். பட் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயாவது ஒரு வாரத்திலே ஒரு நாள் 2 நாள் மட்டும் சாப்பிட்ருப்பாங்க. அப்படி சாப்பிடும் பொழுது அது ஒரு நோயை குணப்படுத்துவதற்கான ஒரு தெரப்பியூட்டிக் பர்பஸாக அதை பயன்படுத்தியிருக்க முடியாது. ஸோ குணப்படுத்தணுன்ற நோக்கில் நம்ம அந்த பழங்களை பயன்படுத்தணும் அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணும், குறைந்த இடைவெளியில் தொடர்ச்சியாக பயன்படுத்தணும். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 3 அல்லது 4 முறை வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதுளை விதைகள், நல்ல பழுத்த மாதுளை விதைகள், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். குறிப்பாக காலை வெறும் வயிற்றுலேயே நீங்கள் மாதுளை விதைகளை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது அற்புதமான ஒரு பழம் சப்போட்டா. சப்போட்டா பழம் ஒரு அற்புதமான புண் ஆற்றக்கூடிய சக்தி கொண்டது. ஸோ இதை வந்துட்டு காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில சப்போட்டா எடுத்துக்கலாம். மீண்டும் மதிய உணவுக்கும் இரவு உணவுக்கும் இடையில சப்போட்டா எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் அல்சர் பேஷண்ட்டு நடுராத்திரியில் பெயின் வரும், அல்லது நடுராத்திரியில் பசி எடுக்கும். 12 மணி 1 மணிக்கெலாம் எழுந்து உட்காந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி மீண்டும் போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் அந்த பசியை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு, வயிறு எரிச்சலை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு சப்போட்டா பழத்தை பயன்படுத்தலாம். மிகச்சிறப்பாக ஒரே ஒரு சப்போட்டா பழத்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னாலே அந்த எரிச்சல் உடனடியாக அப்படியே ஆறுறது உங்களால் உணர முடியும். ஸோ இது ரெண்டாவது பழம். மூன்றாவது ஒரு ஃப்ரூட் என்ன அப்படின்னா, நம்ம ரெகுலராக நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய, நம்ம நாடுகளில் கிடைக்கக்கூடிய பழங்கள் தான் நான் எப்போவுமே இன்சிஸ்ட் பண்ணுவேன். அதில் வந்து கொய்யாப்பழம், அதில் கனிஞ்ச ஒரு கொய்யாப்பழம், குறிப்பாக அந்த நிறைய விதைகள் உள்ள ஒரு நல்ல ஒரு நாட்டு கொய்யாப்பழம் எடுத்து நல்லா மென்று டேஸ்ட் பண்ணி ஒரு நாளைக்கு 2 கொய்யாப்பழம் ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படின்னா வயிறு எரிச்சல் வந்துட்டு நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ அடுத்தது வந்து வாழைப்பழம். வாழைப்பழத்தில் இன்சிஸ்ட் பண்ணுறக்கூடிய, நான் புண்ணை ஆற்றக்கூடிய தன்மையுள்ள வாழைப்பழம்னா நம்மளுடைய நாட்டு வாழைப்பழங்கள் அனைத்துமே வந்துட்டு புண்ணு மேலே வந்துட்டு ஒரு அசிடிட்டிலேருந்து உங்களுக்கு பாதுகாப்பை கொண்டு வரும். ஸோ அது கற்பூரவள்ளியாக இருக்கலாம், செவ்வாழையாக இருக்கலாம், சாதாரணமாக பூம்பழமாக இருக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அமிலத்தினுடைய அளவு குறைக்கப்படும். அதே சமயத்தில் அமிலத்தன்மையை வந்துட்டு அமிலத்தினுடைய தன்மையை வந்துட்டு குறைக்கப்படும். ஸோ அது ஒரு அற்புதமான ஒரு வழியாக உங்களுக்கு இருக்கும். இந்த எக்ஸாசர்பேட் ஆகாமல், அல்சர் வந்துட்டு சடனாக டிஸ்டர்ப் ஆகாமல் அந்த எரிச்சலிருந்து விடுபடுறதுக்கு இது நல்ல பலன் கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அடுத்து வந்து பழங்களில் இன்னொரு இது என்ன அப்படின்னா மிதமான சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வித் ஹனி. நம்ம சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பொதுவாக நம்ம என்ன பண்ணிடுவோம், புண்ணு அதிகமாயிருன்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுவாங்க. பட் வந்துட்டு சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நீங்கள் ஹனியோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்துட்டு லெமன் வந்துட்டு எடுக்க வேண்டாம் அல்சர் பேஷண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படி கிடையாது. நீங்கள் டெஃபினட்டாக லெமன் ஜூஸ் மட்டும் எடுத்துகிட்டு அதில் சம அளவு ஹனி மிக்ஸ் பண்ணி உணவுக்கு பின் உணவு சாப்பிட்டு 1 மணி நேரம் கழித்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அல்சர் புண்ணு ஆகிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ லாஸ்ட் ஒன், விதை உள்ள கிரேப்ஸ், விதை உள்ள திராட்சை. ஸோ நிறைய இப்போ ஹைப்ரிட் வருது, அதை நான் என்கரேஜ் பண்ணுறதில்ல. விதை உள்ள கருப்பு திராட்சையை ஜூஸ் கிரேப்ஸில் தேன் திராட்சை, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு ஒரு நாளைக்கு 2 வேளை, ஒன்றா உணவுக்கு முன் எடுத்துக்கலாம் அல்லது உணவுக்கு 1 மணி நேரம் பிறகு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக கிரேப்ஸாக எடுத்துக்கலாம். அண்டு நிறைய எனக்கு அல்சர் இருக்குது சார், கிரேப்ஸ் சாப்பிடும்போது சம்டைம் எனக்கு ஒரு மாதிரி எதுகழ்ச்சி வர மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா கிரேப்ஸ் வித் மில்க் ஷேக், கிரேப்ஸை ஜூஸ் பண்ணி அது கூட கொஞ்சமாக பால், ஈக்குவலாக பால் மிக்ஸ் பண்ணி அது ஒரு மில்க் ஷேக்காக மாற்றி ஒரு குறைந்தபட்ச இடைவெளியில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வரும் பொழுது உங்களுடைய அல்சரினுடைய வீரியத்திலிருந்து மிக சீக்கிரமாக வெளியில் வரலாம். ஸோ இந்த பழங்கள் புண்ணு ஆற்றுவது மட்டுமல்ல, மேலும் புண்ணு அதிகரிக்காமலும் பாதுகாக்கும். புண்ணு வராதவங்க இந்த பழங்களை நல்லா பயன்படுத்தினாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இரைப்பை சம்பந்தமான ஆரோக்கியம் மேம்படும்.